ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா அணியுடனான போட்டிக்காக நான் காத்துட்ருக்கேன். கண்டிப்பாக இந்திய அணியை நாங்கள் பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணியின் கேப்டனான பென் ஸ்டோக் பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்தும் இந்திய அணி வீரர்கள் குறித்தும் சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம பென் ஸ்டோக் பார்த்தீங்கன்னா இப்போ பத்திரிக்கையில் ரீசெண்டாக சந்திச்சார். அப்போ வந்து இங்கிலாந்து அணி குறித்து சில பல கேள்விகளாக கேட்டுட்டு வந்தாங்க. அதுக்கு நார்மலாக பதில் சொல்லிட்டு இருந்தார். இப்போ இருக்கிற கரண்ட் ஃபார்மில் நீங்கள் எந்த அணி ரொம்ப வலிமையான அணியாக நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பதிலுக்கு அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போதைக்கு கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்தியாவை சொல்லுவேன், அடுத்தது ஆஸ்திரேலியா அணியை சொல்லுவேன். இந்திய அணி ரொம்ப வலுவாக தான் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க T20யில் அவங்கள டாமினேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு போட்டி கூட தோக்காமல் வந்து கப்படிச்சிட்டு போனாங்க. அதிலே தெரியுது அவங்க இந்திய அணியோட குவாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு. அதனால் கண்டிப்பாக எங்களை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி ரொம்ப வலுவாக தான் இருக்குது. அவங்களோட நான் போட்டிக்காக நான் காத்துட்ருக்கேன். கண்டிப்பாக அது ICC champion trophy இருந்தாலும் சரி, இல்லை டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் வந்தாலும் சரி, கண்டிப்பாக நாங்கள் இந்திய அணியோட போட்டி காத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் பழி வாங்குவோம் இந்தியாவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பென் ஸ்டோக்கு பேசியிருக்காப்புல. அவர் சொல்கிற மாதிரி எல்லாம் கரெக்டு தான். இந்திய அணி வெயிட்டாக தான் இருக்குது, நல்ல வலுவாக தான் இருக்குது. பட் ஆனால் இலங்கை அணிக்கிட்டான சீரீஸை பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இலங்கை அணி ஒரு நார்மலான கிரிக்கெட் தான் விளையாடுறாங்க. அவங்க பெரிய அணின்னு சொல்ல முடியாது, ஒரு நார்மலான ஒரு அணியாக தான் இருக்காங்க. அவங்க அணிக்கிட்டே இந்த அளவுக்கு மோசமான ஒரு கிரிக்கெட் நம்ம இந்திய அணி விளையாடி இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு 230 240 தான் சேஸ் பண்ணும், அதுவே பண்ண முடியாமல் ஆல் அவுட் ஆகிறாங்க இந்திய அணி. இந்திய அணியோட பேட்டிங் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எல்லாமே போலிங் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களே சொல்லிட்டு பேட்டிங் ரோஹித் நம்ம விராட் கோலி ரெண்டு பேரும் நம்பி தான் இருக்குது போலகுது. அவங்க ரெண்டு பேர் அடித்தா மட்டும்தான் ஸ்கோர் போலகுது, இல்லைன்னா ஸ்கோரே போகாது போலகுது. அந்தளவுக்கு ஒரு மோசமான ஒரு பேட்டிங் இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வர சீரீஸில் நல்லா ரெக்டிஃபைர் பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் கௌதம் கம்பீர் தலைமையில் வேறு இருக்கா, ஃபஸ்ட்டு சீரீஸே அவருக்கு ஃபஸ்ட்டு தொடரே ரொம்ப மோசமாக அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு நல்ல ஒரு கம்பேக் கொடுத்தே ஆகணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அணி கூட செப்டம்பர் 19ஆம் தேதி 3 டெஸ்ட்டு விளையாட போகிறாங்க. கண்டிப்பாக அதுக்கு ஆவலாக இருப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் வரப்போகுது. அதுக்கு இந்திய அணி இந்த வரப்போட்டி எல்லாமே டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணால் மட்டும்தான் ஃபைனலுக்கு தேர்ச்சி ஆக முடியும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு கிரிட்டிக்கலான இடத்துல இருக்குது. இப்போதைக்கு முதல்ல தான் இருக்காங்க, ஓகே பாயிண்ட்ஸ் டேபிளில். ஆனால் வர போட்டியில் வின் பண்ணால் மட்டும்தான் அது கரெக்டாக ஃபைனல் போகிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா அடுத்தபடி பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து சொல்லிட்டு எல்லாம் பேக்கில் வந்துகிட்டே இருக்காங்க. அதனால் இந்திய அணி கண்டிப்பாக ரொம்பவே சவாலாக இருக்கும். அடுத்த ஒரு போட்டி பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் அணிக்கோசரம். பங்களாதேஷ் சீரீஸில் எந்த மாதிரி ஒரு பிளேயர் வந்தால் நல்லாயிருக்கும், எந்த மாதிரி பிளேயர் கம்பேக் கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.